துலாம் ராசி விசாக நட்சத்திரம், இது குருவோட நட்சத்திரம். தசா காலங்கள் 16 வருடம். என்னோட கணக்குப்படி 11 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. 11 வயது வரைக்கும் குரு தசை நடப்பில் வந்தால் பிறகு 19 வருடங்கள் சனி தசை. 11 + 19 30, 30 வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வரும். சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் படிக்கிற காலகட்டங்களில் சனி தசை தான் வரும். அதாவது 16 17 வயசுக்கு மேலே உங்களுக்கு சனி தசை தான் வரும். இந்த சனி தசை நடக்கும்போது இந்த துளாராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்கள் இந்த சனி தசையை அட்டன் பண்ணுறது பெரிய விஷயம். ரொம்ப கடினமான காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சனி தசை எப்படி இருக்குன்னே தெரியாது உங்களுக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் சனி எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி அந்த அளவுக்கு நல்லது செய்யறதுக்கான வாய்ப்பு இல்லை. படிப்பில் கூட நிறைய மந்த நிலை, தடை தாமதங்கள், படித்து முன்னுக்கு வர்றதுங்கிறது பெரிய விஷயம். இதில் ஒரு ஏழரை சனி அஷ்டம சனி வந்துச்சுனாக்கா இன்னும் மோசம். அதனால் இந்த சனி தசையை நீங்கள் கடந்த பிறகு தான் உங்களுக்கு லைஃப் நல்லாயிருக்கும். ஏன்னா ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகம் தான் இந்த நட்சத்திரத்துக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகம் தான் இந்த சனீஸ்வர பகவான். அது இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் இதே லக்கணமாக இருந்து 6, 8, 12 மறையாமல் இருந்தால் 30 வயசு வரைக்கும் யோகத்தை கொடுத்துரும். அதே 6, 8, 12 மறைஞ்சிருந்து ராகு கேதுவோட சேர்ந்துச்சுனாக்கா அந்த சனீஸ்வர பகவான் 30 வயசு வரைக்கும் லைஃப்பில் முன்னுக்கு வரவே முடியாது. 30 வயசு வரைக்கும் கடுமையான கெடுபலன்களை கொடுத்துரும் இந்த சனீஸ்வர பகவான். அதனால் படிக்கக்கூடியவர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்தணும். ஏன்னா 8ஆம் இடத்துல குரு இருக்குது, 5ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் வக்ரகதியில் இருக்குது. இந்த நேரங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மனசு அலப்பாஞ்சிட்டே இருக்கும். எதுலையுமே ஒரு சரியான முடிவு இருக்காது. ஏமாற்றங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். 20, 21 வயசுக்கு மேலே இந்த சனி தசையில் வேலைவாய்ப்பு தேடக்கூடிய நபர்களுக்கு வேலைவாய்ப்பை கொடுத்துரும். இதில் என்னன்னா அந்த வேலை வாய்ப்பில் திருப்தி இருக்காது, சரியான சம்பளம் இருக்காது. சனி தசையில் பணமே வராது, போட்ட பணம் எடுக்க முடியாது, வாங்கின பணம் கொடுக்க முடியாது. இது மாதிரிலாம் வரும். உங்களுக்கு கடன் வாங்கினீங்களாலும் சரி, கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப லேட் ஆகும். எதையுமே கொடுத்து முடிக்கிறதுக்கு லேட் ஆகும். யார்கிட்டயா கடன் கேட்டால் கூட சரி கொடுக்கறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். இல்லை உங்களுக்கு வீட்டில் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் இல்லை அப்படின்னாக்கா வீட்டில் கடன் பிரச்சனை இருக்கும். ஏன்னா சனி தசை இல்லையா, ஒருத்தர் வீட்டில் சனி தசை நடந்ததுனாக்கா வேற யாருக்காவது ஏழரை சனி அஷ்டம சனி நடந்ததுனாக்கா நிறைய ப்ராப்ளம், வேலை வாய்ப்பு அது இதுன்னு சண்டை சச்சரவு, வீட்டை விட்டு வெளியேறது, இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் சனி தசையில் நடக்கும். இது எல்லாருக்குமே இல்லை, பொது பலன். இது வந்து சனி பயிற்சி பலனோ குரு பயிற்சி பலனோ ராகுகேது பயிற்சி பலனோ இல்லை. இது வரைக்கும் இந்த 3 கிரக பயிற்சிகள் அப்பப்போ ஆயிட்டு தான் இருக்குது. இதில் சரியான வளர்ச்சி இல்லை, எனக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன், பொருளாதாரத்தில் வளர்ச்சி இல்லை. நல்லா இருக்கிறவங்களுக்கு அது பிரச்சனை இல்லை, நிறைய கஷ்டப்படுறீங்க இல்லையா? இந்த கெடுபலன்கள்லாம் எதனால் வருது அப்படின்னாக்கா இந்த தசாபுத்தியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அப்படிங்கிறதுக்கான வீடியோ அது.
இது வந்து எல்லாருக்குமே பொதுவாக பார்க்கலாம், எல்லாருக்குமே பொது பலனை தான் பார்க்கணும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், திருமணம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு கேள்விக்குறி தான். இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து திருமணம் நடக்கும், நல்ல இடத்துல சனீஸ்வர பகவான் இருக்கும். ஆனால் கணவன் மனைவிக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகள் இந்த சனி தசை முடிகிற வரைக்கும் இருக்கும். ஒரு சில பேருக்கு திருமணமே கூடி வராது. இந்த சனி தசை முடிஞ்ச பிறகு கல்யாணம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ சனி தசை முடியணும்னாக்கா அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண இல்லையா? இப்போ 30 வரைக்கும் 32 வரைக்கும் சனி தசை வருதுனாக்கா இந்த 32 வயசு வரைக்கும் இருக்க முடியாது, வயசாகிடும். இப்போ வயசான பிறகு இப்போ ஒரு பெண்களுக்கு வந்து திருமணம் பண்ண முடியாது. அப்போ அதுக்கேற்ற வரம் தான் கிடைக்கும். அதனால் மைனஸ் ஆகும் இல்லையா? அதனால் வந்து பெண்களை வந்து வீட்டில் வச்சிருக்க மாட்டாங்க, உடனடியாக திருமணத்தை பண்ணி கொடுப்பாங்க. இந்த விசாக நட்சத்திரக்காரர்கள் பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தால் திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னாக்கா, உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் லக்கணத்துக்கு 2ஆம் இடம், அந்த 2ஆம் இடம் பாதிக்காமல் இருக்கணும். அதாவது 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் 6, 8, 12 மறையக்கூடாது, அஸ்தங்கமாகக்கூடாது. அப்படி இருந்தால் யோகம், திருமண வாழ்க்கை நல்லபடியாக கொடுத்துரும். திருமணத்துக்கு பிறகு திருமண வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும் இல்லையா? அதுக்கு வந்து 7ஆம் இடம், அந்த 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் 6, 8, 12 மறையக்கூடாது, சூரியனோட போய் அஸ்தங்கமாகக்கூடாது, ராகு கேதுக்களோடு சேரக்கூடாது. அப்படி சேர்ந்து இருந்தால் இப்போ திருமணம் நடந்துச்சு, திருமணத்தில் வந்து சந்தோஷம் இருக்காது. இப்போ 6, 8, 12 மறையில, ராகு கேதோடு சேரல, நல்லா இருக்குது அப்படின்னாக்கா பிரச்சனையே இல்லை. ஆட்சி உச்சத்தில் இருந்தாலே போதும். ராகு கேது கூட சேர்ந்தா கூட பரவாயில்ல, ஆட்சி உச்சத்தில் இருக்கணும், அந்த கிரகம் ஆட்சி பெற்றிருக்கணும். மறைவு ஸ்தானங்களில் இருந்தால் கூட உங்கள் லக்னத்துக்கு அந்த 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் ஆட்சி பெற்றிருந்தாலோ இல்லை உச்சமாக இருந்தாலோ அந்த திருமண வாழ்க்கையும் நல்லா இருக்கும். இது ஏன் திருமண வாழ்க்கையை நான் அதிகமாக பேசுகிறேன் அப்படின்னாக்கா, இது சனி தசை. இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் நீங்கள். இந்த சனி தசையில தான் நிறைய பாதிப்புகள். இப்போது விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இல்லை, சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ப்ராப்ளம் இருக்குது. ஏன்னா சனி தசை வருது இல்லையா, அதனால் இப்போ 2ஆம் இடமும் 7ஆம் இடமும் உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருந்தால் இப்போ திருமண வாழ்க்கைங்கிறது கேள்விக்குறி தான். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப லேட் ஆகும். சனி தசையை கடந்தும் இன்னும் திருமணமாகாத நபர்கள்லாம் இருக்காங்க இந்த விசாக நட்சத்திரத்தில். பெருசாக பயப்பட தேவையில்லை, அதுக்கு உண்டான பரிகார வழிபாடு முறைகள் இருக்குது. அதை நீங்கள் பண்ணீங்கன்னாவே போதும், ஓரளவுக்கு மாற்றங்களை சந்திக்கலாம் இந்த திருமண வாழ்க்கையில். இப்போ திருமண வாழ்க்கையும் கொடுத்துரும். ஏன்னா குரு 8ஆம் இடத்துல இருந்தாலும் 2ஆம் இடத்துக்கு குருவுடைய பார்வை இருக்குது, குடும்பஸ்தானத்துக்கு குருவுடைய பார்வை இருக்குது. அப்படிங்கிறதுனால அது மட்டும் இல்லாமல் சனி தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ 5ஆம் இடத்துல சனி பகவான் இருந்து வக்கரமாக இருக்கார். உங்களுக்கு கெடுபலன்கள் இல்லை, குடும்ப முன்னேற்றம் உண்டு. இந்த வருட காலத்தில் குடும்ப முன்னேற்றம் உண்டு. திருமண வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். கணவன் மனைக்குள்ள பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் இதெல்லாமே மாறும். இந்த நேரங்களில் ஓரளவுக்கு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் இந்த விசாக நட்சத்திரக்காரர்கள். ஓரளவுக்கு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம் இந்த விசாக நட்சத்திரக்காரர்கள். 30 வயசுக்கு மேலே 47 வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை அப்படிங்கிறது விரையாதிபதி தசை, 9ஆம் அதிபதி தசை, இது பாக்கியஸ்தானாதிபதி தசை. இந்த தசை இந்த ராசிக்கு இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு துளி கூட கெடுக்காது. முடிஞ்ச அளவு உங்களை காப்பாற்றி விட தான் பார்க்கும். ரொம்ப லேட்டாகி திருமணமாகாத நபர்களுக்கு திருமணமாகும். இப்போ 32 வயசு மேலே இருக்கிறீங்கன்னாக்கா கண்டிப்பாக திருமணத்துக்கு கொடுத்துரும் இந்த காலகட்டங்களில். ஏன்னா 8ஆம் இடத்துல குரு பலம் இல்லை தான்.
குடும்பஸ்தானத்துக்கு குருவுடைய பார்வை இருக்குது, விரயத்துக்கு குருவுடைய பார்வை இருக்குது. இது வந்து சுப விரயங்களை கொடுக்கும், சுப செலவுகளை கொடுக்கும், கல்யாணத்தை தான் ஏற்படுத்தும். இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணக்கூடிய நபர்களுக்கு இவங்களுக்கெல்லாம் இப்போ கடன் பிரச்சனை ஒரு சில பேருக்கு தீரும். இந்த காலகட்டங்களில் கடன் இருக்காது. ஏன்னா ஆறாம் அதிபதியோட பார்வை குடும்பஸ்தானத்துக்கு இருக்குது, விரயத்துக்கும் குருவுடைய பார்வை இருக்குது. இது வந்து உங்கள் கையில் காசு வந்தால் கூட அது ஒரு செலவாகும். அது என்ன செலவுனா சுப செலவு. கடன் கொடுக்கறது கூட ஒரு சுப செலவு தான். கடன் கட்டி முடிக்கிறது, கடன் பிரச்சனை, வட்டி கட்டி முடிக்கிறது, இது எல்லாமே இந்த காலகட்டங்கள் நடந்துடும். சின்ன சின்ன கடன் இருந்தால் கூட சரி, அது பெண்களுக்கு நிறைய சின்ன சின்ன கடன்கள் இருக்குது. இஎம்ஐ, லோனு, அது இதுன்ட்டு வீட்டில் வாங்குறது, கைமாத்து வாங்குறது எல்லாமே இருக்கு இல்லையா? அது எல்லாமே இந்த காலகட்டங்களில் தீரும். கடன் பிரச்சனை இருக்காது இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புதன் தசையில். சுயதொழில் பாதிப்பு, இப்போ ஒரு இடத்த மாற்றக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சனி வக்கரமாக இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில குழப்பங்கள் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு குழப்பத்தை கொடுத்துட்டே இருக்கும். இடத்த மாற்றலாமா, இல்லை தொழிலை மாற்றலாமா, தொழிலில் வந்து வருமானம் இல்லையே அப்படின்லாம் நினைப்பீங்க. இந்த தசாபுத்தி பாதிப்புகள் தானே தவிர உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து அவயோகத்திலேருந்து தசை பண்ணிச்சுனாக்கா அந்த புதன் தசை அப்படிங்கிறது, அதாவது உங்கள் லக்கணத்துக்கு அவயோகராக இருந்தால் அவயோக தசை தான், கெடு பலன்கள் தான். யோகமாக இருந்தால் மட்டுமே யோக பலன்களை கொடுக்கும். ரெண்டு விதமாக தான் செயல்படும். ஒன்று நல்லது நடக்கும், இல்லைன்னா கெடுதல் நடக்கும். இப்போ நல்லது நடந்துச்சுன்னா நல்லா இருக்குன்னு அர்த்தம், கெடுதல் நடந்துச்சுனாக்கா அவயோகத்தில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ அது எப்படி மாறும் அப்படின்னாக்கா புதன் தசையிலும் பின்னாடி வரக்கூடிய 7 வருடங்கள் கொஞ்சம் மாற்றி பலன்களை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ 40 வயசுக்கு மேலே இருக்கிறீங்க என்னோட கணக்கு படினாக்கா புதன் தசையில் கடைசி பகுதியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் உண்டு. இது எப்படி அப்படின்னா புதன் தசையில் செவ்வாய் புத்தியிலேருந்து ஒரு சில மாற்றங்கள் உண்டு. இது புதனுக்கும் செவ்வாய்க்கும் பகை கிரகங்கள். கடுமையான பகை கிரகம் எது அப்படின்னாக்கா புதனுக்கு செவ்வாய் தான். அப்போ அந்த புத்தியிலேருந்து தான் ஆரம்பிக்கும் நல்ல பலன்கள். புதன் தசையில் செவ்வாய் புத்திக்கு பிறகு வரக்கூடிய அனைத்து கிரக புத்திகளும் உங்களுக்கு நல்லது, நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டங்களை கொடுத்துரும். 47 வயசுக்கு மேலே 54 வயசு வரைக்கும் கேது தசை. புதன் தசைக்கு என்ன பலன்கள் சொன்னனோ அத்தனை பலன்களும் கேது தசைக்கு எடுத்துக்கலாம். கேது தசைங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். மனசார்ந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வருவீங்க, மனக்குழப்பங்கள் இருக்காது. கேது தசை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துச்சுன்னா விநாயகர் கோயில் வழிபாடு மட்டுமே சிறப்பு. இதை தவிர வேற எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் ஒரு சில மனக்குழப்பங்களை கொடுத்துட்டே இருக்கும். விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு ஒரு வழிபாடு பண்ணீங்க, குலதெய்வ பூஜையை அனுசரிங்க, இது நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. 54 வயசுக்கு மேலே 74 வயசு வரைக்கும் சுக்கரதசை. சுக்கரதசை அப்படிங்கிறது ஒரு வயதான காலத்தில் வரக்கூடிய தசை தான் இது. இந்த தசையில் பிள்ளைகளோட வளர்ச்சி நல்லா இருக்கும். அதாவது உங்கள் பசங்களோட வளர்ச்சி நல்லா இருக்கும். அவங்களுக்கு தேவையான அனைத்து ப்ராப்பர்ட்டி சேர்க்கை இந்த காலகட்டங்களில் உண்டு. வண்டி வாகன சேர்க்கை இந்த காலகட்டங்களில் உண்டு. சுயதொழில் எதனா செஞ்சுட்டு இருந்தாங்கன்னு வச்சுங்களா பசங்க, அவங்களுக்கு நல்ல வளர்ச்சி. இதே வேலை செய்யக்கூடிய நபர்கள் இருந்தீங்கன்னாக்கா ப்ரொமோஷன்லாம் கிடைக்கும். உங்களுக்கு வந்து ஓய்வு பெறக்கூடிய காலம் இது. பசங்களுக்கு வந்து நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் இந்த டைமில்.
அவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்கிறது, சம்பள உயர்வு, இதெல்லாம் வந்து பண வரவுகளை கொடுக்கக்கூடிய தசை அப்படின்னா இந்த சுக்கிர தசை தான். இது வந்து அவயோகமாக இருக்கக்கூடாது. அவயோகமாக இருந்தால் பலன்கள் கம்மி தான், ஆனால் கெடு பலன்கள் அதிகமாக இல்லை. யோக தசையாக இருந்துச்சுனாக்கா, உங்கள் லக்னத்துக்கு வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுனாக்கா அருமையான டைம் அப்படின்னு சொல்லலாம். சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். பிள்ளைகளோட வளர்ச்சி, அது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வாரிசு இருக்காங்க, பெண் வாரிசோ ஆண் வாரிசோ, அவங்களோட வளர்ச்சி இருக்கும். உங்கள் கூட இருந்தாலும் சரி, அவங்க வேற ஒரு இடத்துல இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தால் கூட சரி, அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் இந்த காலகட்டங்கள். இது சுக்கிரதசைக்கு உண்டான காரகத்துவம். இது பின்னாடி வரக்கூடிய சுக்கிரதசை உங்கள் பசங்களோட வளர்ச்சிக்கும், முன்னாடி ஒரு சுக்கிரதசை வருதுன்னு வச்சுங்களேன், உங்கள் பசங்களுக்கே வந்து ஒரு குட்டி சுக்கிரன் வரும் சின்ன வயசில், ஒரு 5 வயசில் ஆரம்பிக்கும், 10 வயசில் ஆரம்பிக்குதுன்னு வச்சுங்களேன். அந்த சுக்கிரதசை உங்களுக்கு பலன்களாக கொடுக்கும். குட்டி சுக்கிரன் அப்படிங்கிறது மனசை பாதிக்கும். அதாவது அவங்களுக்கு மனசை பாதிக்கும். அதாவது லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, சொல்கிற பேச்சு கேட்காம ரொம்ப விளையாட்டாக இருக்கிறதெல்லாம் அந்த சின்ன வயசில் இருக்கும். அந்த 30 வயசுக்குள்ளே ஒரு சுக்கிரதசை நடந்துச்சுனாக்கா அவங்கள கையிலேயே பிடிக்க முடியாது. நிறைய விளையாட்டு பிள்ளையாக தான் இருப்பாங்க. அது மாதிரி குட்டி சுக்கிரன் இது மனசை பாதிக்கும். திருமண வாழ்க்கையை ஒரு சில பேருக்கு பாதிப்புகளை கொடுத்துருக்கும். அதே மாதிரி பின்னாடி வரக்கூடிய சுக்கிரதசை அப்படிங்கிறது உடல் நலத்தை பாதிக்கும். இப்போ உடம்ப வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கணும். யோகா பண்ணுறது நல்லது, நடைப்பயிற்சி எடுக்கிறது நல்லது, உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுக்கு யோக தசையாக இருந்தாலும் சரி, அவயோக தசையாக இருந்தாலும் சரி, உணவு கரெக்டாக எடுத்துங்க, டைமுக்கு சாப்பிடுங்க. இந்த டைம் இந்த சுக்கிரதசைங்கிறது நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணமே உடல்நலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் அதிகமாக வரும். அதனால் சுக்கிரதசை அப்படிங்கிறது நல்ல ஒரு வளமான வாழ்க்கையை இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கொடுக்கலாம் கூட, இதன் பிறகு வரக்கூடிய காலங்களில் உங்கள் பசங்களுக்கு வளர்ச்சி நல்லா இருக்கும். 74 வயசுலேருந்து 80 வயசு வரைக்கும் சூரிய தசை, 80 வயசுலேருந்து 90 வயசு வரைக்கும் சந்திர தசை. இந்த ரெண்டு தசையை நான் ஏன் சேர்த்து சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இந்த லக்கணத்துக்கும் இந்த ராசிக்கும் அவயோக தசை தான் இந்த சூரிய தசையும் சந்திர தசையும். சுக்கிர தசைக்கு நான் சொன்னேன் இல்லையா, இதே மாதிரி உடல் நலத்தை பாதிக்கும் அப்படின்ட்டு. இது வந்து கடன் பிரச்சனைகளை அதிகமாக கொடுக்கும், உடல் நலத்தையும் பாதிக்கும். அதாவது உணவு பழக்க வழக்கங்களை இந்த தசையில் இருக்கக்கூடிய நபர்களும் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த 2024 வரைக்கும் இல்லை, 2025 வரைக்கும் உடல் சார்ந்த பிரச்சனைகள், அதாவது மருத்துவம் சார்ந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி வரும். ரொம்பலாம் வந்து கெடுபலன்கள்லாம் இல்லை. ஒரு சிலருக்கு வந்து கடன் பிரச்சனை கொடுக்கலாம், நோய் நொடி பிரச்சனைகள் கொடுக்கலாம். இது வந்து அவயோகத்தில் இருந்தால் மட்டும்தான், யோகத்தில் இருந்தால் அந்தளவுக்கு கொடுக்காது. ஏன்னா ஏழரை சனி அஷ்டம சனி கிடையாது இல்லையா, அதனால் எந்தவித பாதிப்பும் கிடையாது இந்த சூரிய சந்திர தசைகள். துலாம் ராசியில் வரக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு இதன் பிறகு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் இந்த தசாபுத்தி ரீதியாக. நன்றி.